மலைக்கும் மகளஞ்ச மத கரியை உரித்தீர் எரித்தீர் வருமுப்புறங்கள்.
சிலைக்கும் கோலே உகந்தேரொழி சில்பலி கில்கள் தோறும் செலவொழியே.
கலை கொம்பும் கரி மறுப்பும் இடறி கலவம் மயில் பீலியும் காரகிலும்.
அலைக்கும் புனல் சேரரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழகநீரே.
அருமலரோன் சிரமொன்றருத்தீர் செருத்தீரழல் சூலத்தில் அந்தகனை.
திருமகள் கோனெடுமால் பல நாள் சிறப்பாகிய பூசனை செய் பொழுதில்.
ஒரு மலராயிரத்தில் குறைவா நிறைவாக ஓர் கண்மலர் சூட்டலுமே.
ஒரு விரல் ஆழி புரிந்தளித்தீர்
பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே.
புத்தூர்
தரிக்கும் தரை நீர் தழல் காற்றந்தரம் சந்திரன் சவிதாயியமான நானீர்.
தரிக்கும் பலிக்கு தலை அங்கை ஏந்தி
தையலார் பெய்ய கொள்வது தக்கதன்றால்.
முறிக்கும் தளிர் சந்தனத்தோ தவையும் முழங்கும் திருக்கைகளால் வாரி மோதி அரிக்கும்
புனல் சேர் அரிசில் தென்கரை
அழகார் புத்தூர்
அழநீரே. கொடி உடை மும்மதில் வெந்தழிய குன்றமில்லா நாணியல் கோல் ஒன்றினால்.
இடிபட எய்தெரித்தீரிமைக்கும் அளவில் உமக்காரெதிரும் பெருமான்.
கடிபடு பூங்கணையான் கருப்பு சிலை காமனை வேவ கடை கண்ணினால்.
பொடிபட நோக்கியதில்லை கொலோ பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே.
வணங்கி தொழுவாரவர் மால் பிரமல் மற்றும் வானவர் தானவர் மாமுனிவர்.
குணங்கள் தலையில் பலி கொண்ட எண்ணி புலங்கள் எல்லாம் உடையீர் உரையே.
இணங்கி கயல் சேல் இளவாளை பாய இன கெண்டை துள்ள கண்டிருந்த அண்ணம்.
அணங்கி குணம் கொள்ளரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூரழகநீரே.
அகத்தடிமை செய்யும் அந்தணன்தான் அரிசில் புனல் கொண்டு வந்தாட்டுகின்றான்.
மிக தளர்வெய்தி குடத்தையும் முடிமேல் விழுத்திட்டு நடுங்குதன்றோ.
வகுத்தவனுக்கு நித்தல் படியும் வரும் என்று ஒரு காசினை நின்று நன்றி.
புகழ் துணை கை புக செய்துகந்தி பொழிலா திருப்புத்தூர் புனித நீரே.
பழிக்கும் பெரும் தக்கன் எச்சம் அழிய பகலோன் முதலா பல தேவரையும்
தெளித்திட்டவரங்கம் சிதைத்தருளும் செய்கை எல்லை கொலோமை கொள் செம்மிடற்றீர்.
விழிக்கும் தழை பீலியோடேலம் உந்தி விளங்கும் மணி முத்தோடு பொன் வரன்றி.
அழிக்கும் புனல் சேரரிசில் தென்கரை அழகா திருப்புத்தூர் அழகநீரே.
பறைக்கள் நெடும் பேய்க்கணம் பாடல் செய்ய குரல் பாரிடங்கள் பறைதாம் முழக்க.
பிறை கொள் சடை தாழ பெயர்ந்து நட்டம் பெரும் காடரங்காக நின்றாட என்னே.
கரை கொள்மணிகண்டமும் தின் தோள்களும் கரங்கள் சிரம் தன்னிலும் கச்சுமாக.
பொறிக்கொள் அரவம் புனை பலவும் பொழிலா திருப்புத்தூர் புனித நீரே.
மழைக்கள் மடவாளை ஓர் பாகம் வைத்தீர் வளர் புல் சடை கங்கையை வைத்துகந்தீர்.
முளை கொள்ளறவோடென்று அணிகலனா முழு நீருமை பூசுதல் என்னை கோலோ.
கழை கொள் கரும்பூகதலி கனியும் கமுகில் பழுக்காயும் கவர்ந்து கொண்டிட்டு.
அழைக்கும் புனல் சேரரிசில் தென்கரை அழகா திருப்புத்தூர் அழகநீரே.
கடிக்கும் மரவால் மலையாலமரர் கடலை கடைய எழு காள கூடம்.
பொடிக்கும் உலகங்களை என்றதனை உமக்கே அமுதாக உண்டீர் உமிழீர்.
இடிக்கும் மழை வீழ்ந்தெழுத்தி தருவி இருபாலும் ஓடி இறைக்கும் திரைக்கை.
அடிக்கும் புனல் சேரரிசில் தென்கரை அழகா திருப்புத்தூர் அழகநீரே.
காரூர் மழை பெய்து பொழி அருவி கழையோடகில் உந்திட்டிரு கரையும்.
போரூர் புனல் சேர் அரிசில் தென்கரை பொழிலா திருப்புத்தூர் புனிதர்தம்மை.
ஆரூரன் அரும் தமிழை தினோடைந்தழகாலுரைப்பார்களும் கேட்பவரும்
சீரூர் தேவர்கணங்களோடும்
இணங்கி சிவலோகமதேதுவரே.
சிவலோகமதை துவரே. கேட்பவரும் இணங்கிச் சிவலோகம் அது எய்துவரே. ஏ. அடுத்து.